بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, தக்பீர் தொடர்பாக, கைகள் உயர்த்துவது தொடர்பாக, இரு கைகள் எப்படி கட்ட வேண்டும், இது தொடர்பான விஷயங்களை நாம் சென்ற வகுப்புகளில் தெரிந்து கொண்டோம். அடுத்து இரு கைகளை கட்டிய பிறகு ஆரம்ப துவாவை படிப்பது, அதை துஆ உல் இஸ்திஃப்தாஹ் என்று சொல்வார்கள். துஆ உல் இஸ்திஃப்தாஹ் என்று சொன்னால் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லி கைகள் கட்டிய பிறகு ஓத வேண்டிய அந்த ஆரம்ப துவா. இன்ஷா அல்லாஹ் அந்த துவாவை குறித்து ஷேக் அவர்கள் என்ன சொல்கிறார் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு முக்கியமான விஷயத்தை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னவென்றால், இப்போது நாம் படிக்கக்கூடிய இந்த தொழுகை முறையானது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானதுதான். ஆண்களுக்கென தனி தொழுகை முறை, பெண்களுக்கென தனி தொழுகை முறை அப்படியெல்லாம் கிடையாது. மாறாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஒரே தொழுகை முறைதான். இது தொழுகையில் மாத்திரமல்ல, மார்க்க சட்டத்திட்டங்கள், இபாதத்துடைய வழிமுறைகள் என்று பொதுவாகவே எடுத்துக்கொண்டால் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவான சட்டங்கள் தான், தனித்தனி சட்டங்கள் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்நிசாஉ ஷகாயிகுர் ரிஜால், பெண்கள் ஆண்களு ஆண்களோடு இருப்பார்கள் எல்லா விஷயங்களிலும், சட்டத்திட்டங்களில். ஷகீக் ஷகாயிக் என்று சொன்னால் சொந்த அண்ணன் தம்பி, சொன் சொந்த சகோதரி என்று சொல்வதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை தான் ஷகீக், ஷகீகா, ஷகாயிக் என்பது. சொந்த சகோதரிகள், அதாவது அவர்களுக்கு ஆண்களுக்கு என்ன சட்டமோ அதே சட்டம்தான் பெண்களுக்கும். சட்டத்திட்டங்களில் ஆண்களோடு சேர்ந்துதான் பெண்களும் பயணிப்பார்கள் என்பது அர்த்தம். தனித்தனி சட்டங்கள் கிடையாது. எனவே கொள்கை, இபாதத்துகள், மற்ற ஹராம் ஹலால் தொடர்பான சட்டங்கள் எல்லா விஷயங்களிலும் ஆண்கள் பெண்கள் இருவர்களும் ஒரே விஷயத்தில் தான் இருப்பார்கள், சேர்ந்து தான் பயணிப்பார்கள், தனித்தனி சட்டங்கள் கிடையாது. ஆம், எதை தவிர எந்த இபாதத்துகளில் அல்லது எந்த ஹராம் ஹலால் விஷயத்திலே பெண்களுக்கு என தனி சட்டங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் நமக்கு கிடைக்குமோ, அல்லது ஆண்களுக்கு இதில் வேறு சட்டம் இருக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் கிடைக்குமோ, அங்கு மட்டும்தான் இந்த விஷயத்தில் பெண்களுக்கு இந்த சட்டம், ஆண்களுக்கு இந்த சட்டம், அல்லது ஆண்களுக்கு என இந்த சட்டத்தில் பெண்களுக்கு விதிவிலக்குண்டு, அல்லது இந்த விஷயத்தில் ஆண்களுக்கு விதிவிலக்குண்டு என்று நம்மால் சொல்ல முடியும். எப்போது? ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இருந்தால். ஆதாரம் இல்லாமல் நினைச்ச முடியாது. இந்த சட்டத்தில் இருவரும் ஒரே தரத்தில் இல்லை, ஆண்களுக்கு இந்த சட்டம் பெண்களுக்கு இந்த சட்டம் என்று ஆதாரம் இல்லாமல் பேச முடியாது. பிரித்து சொல்வதற்கு ஆதாரம் இல்லை என்று சொன்னால் பொதுவான சட்டம் என்றுதான் சொல்ல முடியும். உதாரணத்திற்கு பாருங்கள், அலங்காரம் என்று எடுத்துக்கொண்டால் அலங்காரம் விஷயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு சில விஷயங்களை அனுமதித்திருக்கிறார்கள். அந்த அனுமதி ஆண்களுக்கு பொருந்தாது. மருதாணி பூசுவது மருதாணி பூசுவது பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட அனுமதி. ஆண்கள் மருதாணி பூசினால் அது பெண்களுக்கு ஒப்பாக நடந்து கொள்வதாக அது கருதப்படும், அது ஹராம். இன்னும் பாருங்கள், மருதாணி பெண்கள் பூசலாம், ஆண்கள் பூசக்கூடாது. அதே அலங்காரம் என்கிற விஷயத்தை எடுத்துக்கொண்டால் பெண்கள் எந்த விரலில் வேண்டுமானாலும் மோதிரம் அணியலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்களுக்கு தடை விதித்திருக்கிறார். மோதிரம் அணிவ அணிவதாக இருந்தால் சுண்டு விரல், அடுத்து ரிங் ஃபிங்கர் என்று சொல்வார்களே, இந்த இரண்டு விரல்கள் தான் அணிய வேண்டும். நடு விரல் அல்லது ஆட்காட்டி விரலில் மோதிரம் அணியக்கூடாது ஆண்கள். அதேபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பட்டு மற்றும் தங்கத்தை கையில் எடுத்து சொன்னார்கள், இன்ன ஹதைனி ஹராமுன் அலா துகூரி உம்மதி. இந்த இரண்டும், அதாவது பட்டு மற்றும் தங்கம், இந்த இரண்டும் என்னுடைய உம்மத்தின் ஆண்கள் மீது ஹராம். ஹில்லுன் லி இனாசிஹிம், பெண்களுக்கு அது ஹலால் என்று சொன்னார்கள். இன்னும் பாருங்கள், தங்கம் வெள்ளி விஷயத்திலே வித்தியாசம் உண்டு. ஆண்களுக்கு அது ஹராம், பெண்களுக்கு அது ஹலால். இப்படி வித்தியாசம் சொல்லக்கூடிய ஆதாரபூர்வமான ஹதீஸ் இருந்தால் தனித்தனி சட்டம் என்று நாம் என்ன செய்யலாம், சொல்லலாம். சரி, இபாதத்துகளில் எடுத்துக்கொண்டால் ஆதாரபூர்வமான வழியில் விதிவிலக்கு உண்டு, பெண்களுக்கு வேறு சட்டம் ஆண்களுக்கு வேறு சட்டம் என்று சொல்வதாக இருந்தால் இபாதத் விஷயத்திலே ஆண்கள் எப்போதும் சாகும் வரை எப்போதும் அவர்கள் தொழ வேண்டும். ஆனால் பெண் பெண்களுக்கு அப்படி அல்ல. மாதவிடாய் ஏற்பட்டால் அவர்களுக்கு தொழுகை கிடையாது. இந்த சட்டம் இருக்கிறதா இல்லையா? எந்த அடிப்படையில் வேறு ஒரு சட்டத்தை சொல்கிறோம்? ஆதாரத்தின் அடிப்படையில். ஹதீஸ் உண்டு, குர்ஆன் ஹதீஸுடைய ஆதாரங்கள் உண்டு. மாதவிடாயில் தொழக்கூடாது. எனவே ஆண்கள் சாகும் வரை ஒவ்வொரு நாளும் தொழுவார்கள், தொழ வேண்டும். ஆனால் பெண்களுக்கு அப்படி அல்ல. இப்படி வித்தியாசம் காட்டுவதற்கு ஏதாவது ஆதாரம் இருந்தால் வேறு விஷயம். உதாரணத்திற்கு பாருங்கள், ஹஜ் உடைய உம்ராவுடைய விஷயங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அங்கு தவாஃப் செய்யும் பொழுது சற்று வேகமாக, ஆரம்பத்தில் சற்று வேகமாக தவாஃப் செய்ய வேண்டும் என்று ஹதீஸில் வந்திருக்கிறது. ஆனால் எல்லா அறிஞர்களும் சொல்கிறார்கள் அது ஆண்களுக்கான சட்டம், பெண்களுக்காக அல்ல. இப்படி ஒருமித்த கருத்தாக அறிஞர்கள் ஏற்றுக்கொண்டால் அல்லது ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ் இருந்தால் அங்கு ஆண்களுக்கு வேறு சட்டம், பெண்களுக்கு வேறு சட்டம் என்று சொன்னால் அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஆனால் ஆதாரம் இல்லாமல் என்ன செய்யக்கூடாது? ஆண்களுக்கு இந்த சட்டம், பெண்களுக்கு இந்த சட்டம், பெண்களுக்கு விதிவிலக்கு உண்டு, வேறு வழிமுறை உண்டு என்றெல்லாம் சொல்ல இயலாது. எனவே இப்போது வாருங்கள், தொழுகை விஷயத்திலே பெண்களுக்கென தொழுகையில் சில ஒரு சில இடங்களில் தனி சட்டம் ஏதாவது உண்டா என்று கேட்டால் ஆதாரப்பூர்வமான ஹதீஸை கொண்டு ஆம் வேறு வழி உண்டு என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் அப்படி அல்ல. ஒரு ஹதீஸ் வருகிறது, பெண்கள் சஜிதா செய்யும் பொழுது வேறு விதமாக செய்ய வேண்டும், அதாவது ஆண்கள் செய்வது போல் நார்மலாக செய்யக்கூடாது, மாறாக அப்படியே குனிந்து ஒரு விதமாக சுருங்கி செய்வது போல் சஜிதா அப்படி செய்ய வேண்டும், தஷஹுதில் உட்காரும் பொழுதும் ஒரு விதமாக உட்கார வேண்டும் என்று சில இடங்களில் பெண்களுக்கு வேறு வழிமுறை இருப்பதாக ஒரு செய்தி வருகிறது. ஆனால் அது பலவீனமான செய்தி, அது ஆதாரப்பூர்வமான செய்தி அல்ல. ஆதாரப்பூர்வமான செய்தி இருந்தால் நிச்சயமாக நாம் என்ன சொல்ல வேண்டும்? இந்தந்த பகுதிகளில் பெண்கள் வேறு விதமாக தொழட்டும், ஆண்களுக்கு நார்மலான அந்த வழிமுறை என்று நாம் சொல்லலாம். ஆனால் அது பலவீனமான செய்தி. இப்போது பாருங்கள், ஒரு பக்கம் பலவீனமான செய்தி என்ன சொல்கிறது? பெண்களுக்கு இந்தந்த இடங்களில் சஜிதா செய்யும் பொழுது, தஷஹூதில் உட்காரும் பொழுது ஒரு தனி வழிமுறை உண்டு என்று ஒரு பலவீனமான ஹதீஸ் சொல்கிறது. சரியா? அதற்கு நேர்மாறாக ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் என்ன சொல்கிறது? சொல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னை எவ்வாறு தொழுவதாக நீங்கள் கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள். இப்போது இந்த ஆதாரப்பூர்வமான ஹதீஸிலே ரசூல் அவர்கள் என்னை எவ்வாறு தொழுவதாக கண்டீர்களோ நீங்களும் அப்படிதான் தொழ வேண்டும் என்று கட்டாயமாக்குகிறார்களே, அந்த ஹதீஸ் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானது இல்லையா? ஆண்களுக்கும் ரசூல் அவர்கள் அதை தான் சொல்கிறார்கள், பெண்களுக்கும் அதே சட்டம் தான், அதே கட்டளை தான். எனவே அந்த ஹதீஸ் பிரகாரம் ரசூல் அவர்கள் எப்படி சஜதா செய்தார்களோ, ரசூல் அவர்கள் எப்படி தஷஹுதில் உட்கார்ந்தார்களோ அப்படிதான் பெண்களும் உட்கார வேண்டும். ஆனால் இந்த பலவீனமான ஹதீஸ் சொல்கிறது, இல்லை இல்லை, ரசூல் எப்படி சஜதா செய்தார்களோ, எப்படி தஷஹுதில் உட்கார்ந்தார்களோ அதுபோன்று பெண்கள் உட்காரக்கூடாது, சஜதா செய்யக்கூடாது, வேறு விதமாக செய்ய வேண்டும். இப்போது பாருங்கள், ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ், இன்னொரு பக்கம் பலவீனமான ஒரு ஹதீஸ் முரண்படுகிறது. முரண்பட்டால் நார்மலாகவே ஒரு பலவீனமான ஹதீஸு பொதுவாகவே இது முரண்படாமல் சஹீஹான ஆதாரபூர்வமான ஹதீஸுகளில் வந்த ஒரு விஷயத்துக்கு முரண்படாமல் பொதுவாகவே ஒரு விஷயத்தை, ஒரு சட்டத்தை சொன்னாலே பல அறிஞர்கள் பலவீனமான ஹதீஸை அமல்படுத்தக்கூடாது என்று சொல்கிறார்கள். நார்மலாகவே பலவீனமான, அது நபிகள் நாயகம் சொன்னார்கள் என்று நிரூபிக்கப்படாத செய்தி, அது நபிகள் நாயகம் அதை செய்தார்கள் என்று நிரூபிக்கப்படாத ஒரு செய்தி, அது பலவீனமான செய்தி, வைஃப் ஹதீஸ் என்று சொல்வோம். அது நார்மலாக வந்தாலே ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதுதான் சரியான கருத்து. அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயத்தில் பாருங்கள், அந்த நார்ம் அந்த பலவீனமான ஹதீஸ் சஹீஹான ஹதீஸோடு முரண்படுகிறது. அப்படி இருக்க எப்படி அந்த ப பலவீனமான ஹதீஸை ஏற்றுக்கொள்ள முடியும்? முரண்பாட்டெல்லாம் இல்லாமல் நார்மலாக வந்தாலே ஏற்றுக்கொள்ளக்கூடாது பலவீனமான செய்தியை, தஈஃப் ஹதீஸை. அப்படி இருக்க இங்கு சஹீஹான ஹதீஸோடு அது மோதுகிறது. சஹீஹான ஹதீஸ் சொல்கிறது, என்னை எப்படி தொழுவதாக கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள். எனவே ரசூல் அவர்களுடைய சஜதா எப்படி இருந்ததோ அப்படிதான் பெண்களும் சஜதா செய்ய வேண்டும். ரசூல் அவர்கள் தஷஹூதில் எப்படி உட்கார்ந்தார்களோ அப்படிதான் பெண்களும் உட்கார வேண்டும். ரசூல் அவர்கள் எப்படி எல்லாம் கைகள் கட்டினார்களோ அதே போல்தான் பெண்களும் ஆண்களும் கைகள் கட்ட வேண்டும். இது ஆதாரபூர்வமான ஹதீஸ் சொல்லக்கூடிய கட்டளை. ஆனால் பலவீனமான ஹதீஸ் சொல்கிறது, இல்லை இல்லை, ரசூல் அவர்கள் எப்படி சஜதா செய்தார்களோ பெண்கள் அப்படி செய்யக்கூடாது, அவர்கள் வேறு வழிமுறை. தஷஹூதில் ரசூல் அவர்கள் எப்படி உட்கார்ந்தார்களோ அப்படி உட்காரக்கூடாது, பெண்களுக்கு வேறு வழிமுறை என்று இந்த பலவீனமான ஹதீஸ் சொல்கிறது. இப்போது நாம் எதை எடுத்துக்கொள்ள வேண்டும்? ஆதாரபூர்வமான ஹதீஸை தான் எடுத்துக்கொள்ள முடியும். ஆதாரபூர்வமான ஹதீஸ்க்கு நேர்மாறாக பலவீனமான ஹதீஸை தனியாக வந்தாலே அமல்படுத்தக்கூடாது. சஹீஹான ஹதீஸுக்கு முரணாக வந்தால் அறவே எடுத்துக்கொள்ளக்கூடாது. எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். பெண்களுக்கென தனி சஜிதா, தனி தஷஹுதுடைய அமர்வு அப்படியெல்லாம் கிடையாது. ஆண்களுக்கு என்ன சட்டமோ அதே சட்டம், அதே வழிமுறைதான். நபி வழி என்று என்ன ரசூல் அவர்கள் தொழுததாக வந்து வருகிறதோ அதே வழிமுறையில் தான் எல்லோரும் தொழ வேண்டும். எனவே தான் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் சஹி புகாரியிலே ஒரு தலைப்பை நினைச்சுகிறார். தஷஹுத், அத்தஹியாத்துக்காக உட்கார்வது குறித்து பேசும் பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், உம்மு தர்தா ரஹிமஹுல்லா, உம்மு தர்தா அதாவது அபு தர்தா என்கிற நபித்தோழருடைய மனைவி உம்மு தர்தா, அவர்களுடைய ஒரு மனைவி சஹாபிய பெண்மணி, அதே உம்மு தர்தா என்கிற துணை பெயரோடு அபு தர்தா என்கிற நபித்தோழருடைய ஒரு மனைவி சஹாபிய பெண்மணி ரசூலுடைய காலத்தில் இருந்தார்கள். அதே உம்மு தர்தா என்கிற துணை பெயரோடு அபு தர்தாவுடைய இன்னொரு மனைவி இருந்தார்கள். அவர்கள் தாபிஇ பெண்மணி என்று இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா குறிப்பிடுகிறார். எனவே அந்த தாபிஇ பெண்மணியாக இருந்தார்களே அபு தர்தா சஹாபியுடைய மனைவி, அவர்களை குறித்து வருகிறது. இமாம் புகாரி சொல்கிறார், அவர்கள் நார்மலாக ஆண்கள் எப்படி தஷஹுதில் உட்காருவார்களோ நார்மலாக அப்படிதான் அவர்களும் உட்காருவார்கள். தனி வழிமுறையெல்லாம் கிடையாது பெண்களுக்கு, நார்மலாக தான் உட்காருவார்கள். வகானத் ஃபகீஹத்தன் என்று இமாம் புகாரி சொல்கிறார். அந்த சஹாபிய பெண்மணி, சஹாபி அபு தர்தாவுடைய மனைவி உம்மு தர்தா அவர்கள் ஒரு சட்ட வல்லுநராக இருந்தார்கள் அந்த காலத்திலே என்று சொல்கிறார்கள். சாதாரண பெண்மணி அல்ல அவர்கள், மார்க்கம் படித்த, சட்டங்கள் அறிந்த சட்ட வல்லுநராக இருந்த ஒரு பெண்மணி, ஆலிமாவாக இருந்த ஒரு பெண்மணி அவர்கள் உம்மு தர்தா. ஆனால் அவர்கள் எப்படி உட்காருவார்கள்? நார்மலாக தான், ஆண்கள் போன்றுதான். இனி அன்பானவர்களே, ஹதீஸை கொண்டும் என்ன செய்ய முடியாது, பெண்களுக்கு தனி வழிமுறை சொல்ல முடியாது. ஏனெனில் பலவீனமான செய்தி, ஆதாரபூர்வமான ஹதீஸுக்கு நேர்மாறாக பலவீனமான செய்தி செய்தியை ஒருபோதும் எடுத்துக்கொள்ள முடியாது. சரி, சஹாபிய பெண்மணிகள் யாராவது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு சலமா, உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன், இப்படி சஹாபிய பெண்மணிகள் அல்லது அடுத்த கட்டத்தில் பிரபலமான இப்படிப்பட்ட சட்ட வல்லுநர்கள், மார்க்கம் தெரிந்த தாபி பெண்கள் பெண்மணிகள் என்று யாரெல்லாம் இருந்தார்களோ அவர்கள் யாராவது தனி தொழுகையை தொழுவார்கள், தனிப்பட்ட வழிமுறை சஜிதா செய்வார்கள் என்று அவர்களை குறித்து வருகிறதா? அப்படி இருக்கும் பொழுது நாம் பெண்களுக்கென தனி வழிமுறை என்று சொல்ல இயலாது. ஆண்களுக்கு என்ன வழிமுறையோ அதே வழிமுறைதான் பெண்களுக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளை இதுதான், ஸல்லூ கமா ரஅய்துமுனி உஸல்லி, என்னை எவ்வாறு நீங்கள் தொழுவதாக கண்டீர்களோ அவ்வாறு நீங்கள் தொழுங்கள். சில பேர் என்ன சொல்வார்கள், அந்த தனி வழிமுறை என்று பேசக்கூடியவர்கள், பெண்கள் நார்மலாக ஆண்கள் போர் சஜிதா செய்தால் அது அவர்கள் அவர்களுடைய அந்த அவுரா, அதாவது மறைக்க வேண்டிய பகுதியை மறைப்பது சத்ருல் அவுரா என்று சொல்வோமே, அந்த விஷயத்துக்கு அது முரணாக இருக்கிறது. நார்மலாக சஜிதா செய்தால் அது பெண்களுக்கு அந்த நிலை பொருந்தாது. எனவேதான் தனி வழிமுறை என்ற அந்த பலவீனமான செய்தி ஆதாரமாக காட்டி மற்றும் இந்த காரணத்தையும் சொல்வார்கள். எனவே நார்மலாக ஆண்கள் போல் சஜிதா செய்வது அது பெண்களுக்கு பொருத்தமான விஷயம் அல்ல. எனவேதான் அவர்கள் குனிந்தபடியே தொடையோடு ஒட்டிய விதத்திலே அவர்களுடைய கெண்டை காலோடு தொடைகள் ஒட்ட வேண்டும், தொடைகளோடு அவர்களுடைய உடம்பு ஒட்ட வேண்டும், அப்படி அப்படியே சுருங்கி சஜிதா செய்வதுதான் அவர்களுக்கு பொருத்தமானது என்று சொல்வார்கள்.
ஆனால் மாணவர்களே, ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ், ஆதார ஒரு தெளிவான ஆதாரம் ஒன்று இருக்க, அங்கு காரணங்கள் என்னதான் நூறு காரணங்கள் கொண்டு வந்தாலும் ஆதாரத்துக்கு நேர்மாறாக அந்த காரணங்கள் ஈடுபடாது. ஆதாரங்களுக்கு நேர்மாறாக காரணங்கள் ஈடுபடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வட்டி ஹராம் என்று சொல்கிறான். இப்போது வட்டியுடைய நன்மைகள் என்று ஒரு நூறு லிஸ்ட், நூறு விஷயங்களை நீங்கள் கொண்டு வந்தாலும் வட்டியை ஹலால் ஆக்கிவிட்டால் இப்படி செய்யலாம், அப்படி செய்யலாம், இந்த நன்மைகள் அந்த நன்மைகள் என்று அந்த இன்சூரன்ஸ்காரர்கள் என்னென்னவோ நன்மைகள் சொல்வார்கள். அப்படி இன்சூரன்ஸுக்கு வட்டிக்கு நூறு நன்மைகள் என்று ஒரு லிஸ்ட் கொண்டு வந்து விட்டால் ஹராமான விஷயம் ஹலாலாகி விடுமா? அந்த நூறு காரணங்களை நீங்கள் பார்ப்பீர்களா? அல்லது அல்லாஹ் சொல்லக்கூடிய சட்டம் ஹராம் என்கிற அந்த சட்டத்தை பார்ப்பீர்களா? ஆதாரம் தான் நமக்கு முக்கியமானது. எனவே எப்படி ஹராமான ஒரு விஷயத்துக்கு நன்மைகள் என்று ஒரு பெரிய லிஸ்ட்டை எடுத்து காட்டினாலும் அந்த ஹராம் ஹலாலாக மாறிவிடாதோ, அதே போல்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டளை வந்திருக்கிறது, என்னை எப்படி தொழுவதாக கண்டீர்களோ அப்படி நீங்களும் தொழுங்கள். எனவே ரசூல் தொழுவது போல் தொழுவது வாஜிப், நபி வழி போல் தொழுவது வாஜிப். இந்த வாஜிபான விஷயத்தை நீங்கள் என்ன செய்ய முடியாது, இது இப்படி தொழுதால் சிறப்பாக இருக்கும், பெண்களுக்கு தான் பொருத்தமானது என்று காரணங்கள் காட்டி சட்டத்தை மாற்றிவிட முடியாது. அல்லாஹ் ரசூல் சொன்ன சட்டம் தான் கியாமத்து வரை சட்டம். ஆம், மறைக்க வேண்டிய பகுதியை மறைத்து தொழுவது என்கிற சட்டம் ஏற்கனவே நாம் படித்திருக்கிறோம். ஆடைகள் தொளதொளப்பாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு கரண்டை கால் கீழே கூட இருக்க இருந்தால் அல்ஹம்துலில்லா, பாதங்களையும் மறைக்கக்கூடியதாக இருந்தால் அல்ஹம்துலில்லா. அதே போல் பெண்கள் வீட்டில் தொழுவது சிறந்தது. அதிலும் வீட்டில் உள்பகுதி, வீட்டில் உதாரணத்திற்கு கதவில் நுழைந்தவுடன் ஒரு வராண்டா என்கிற பெயரில் ஏதோ ஒரு பகுதி, அதற்கு உள்ளே ஹாலு, அதற்கு உள்ளே போனால் ஒரு அறை என்று சொன்னால் அந்த அறையில் தொழுவது சிறந்தது ஹாலில் தொழுவதை விட. ரசூல் அவர்கள் ஹதீஸில் சொல்கிறார்கள், உள்பகுதியில் தொழுவது உதாரணத்திற்கு நான் சொன்ன உதாரணத்தில் அந்த ஹாலில் தொழுவதை விட சிறந்தது. ஹாலில் தொழுவது கதவில் நுழைந்தவுடன் இருக்கக்கூடிய அந்த பகுதி வராண்டாவில் தொழுவதை விட சிறந்தது என்கிற மாதிரியான ஒரு ஹதீஸ் உண்டு. எனவே உள்பகுதியில் தொழுவது சற்று வெளிப்பகுதியில் தொழுவதை விட சிறந்தது. எனவே அந்த அடிப்படையில் எந்த அளவுக்கு முடியுமோ மக்களை விட்டு தூரமாக சென்று தொழுவதை முயற்சிக்கட்டும். சில சமயம் தானே மக்கள் இருக்கும் இடங்களில் தொழக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அங்கு அல்ஹம்துலில்லாஹ் புர்ஹாவோடு ஆடை, ஆடைக்கு மேல் புர்ஹா, அப்படிதான் தொழுவார்கள். அங்கு ஒன்றும் பிரச்ச அவருடைய பிரச்சனையே கிடையாது. எனவே அன்பானவர்களே, பலவீனமான ஹதீஸ் அது ஒன்று. இரண்டாவது, அப்படி தொழுவதற்கு என்ன காரணங்கள் காட்டினாலும் ஆதாரத்தை தான் நாம் பார்க்க முடியுமே தவிர அந்த காரணங்களை பார்க்க இயலாது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஸல்லு கமா ரஅய்துமுனி யுஸல்லி, இதுதான் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கான உடைய சட்டம். எனவே எல்லோருக்கும் ஒரே வழிமுறைதான். தெளிவான ஆதாரத்தின் அடிப்படையில் விதிவிலக்கு ஏதாவது சொல்லப்பட்டாலே தவிர. சரி, அடுத்ததாக நாம் இப்போது இன்ஷா அல்லாஹ் துஆவுல் இஸ்திஃப்தாஹ் ஆரம்பத்தில் ஓத வேண்டிய துவா சம்பந்தமாக பார்க்கலாம். ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், ثم كان صلى الله عليه وسلم يستفتح القراءة بأدعية كثيرة متنوعة. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிராத்துக்கு முன்பாக, சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதற்கு முன்பாக பல பல வகையான துஆக்களை கொண்டு தன்னுடைய ஹிராத்தை ஆரம்பிப்பார்கள். அல்லாஹு அக்பர் கை கட்டி உடனே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் கிடையாது. அங்கு ரசூல் அவர்கள் துஆக்கள் படிப்பார்கள், பல வகையான துஆக்கள். அந்த துஆக்களை வரிசையாக ஆதாரபூர்வமான ஹதீசுகளில் வந்த அந்த துஆவுல் இஸ்திஃப்தாஹ்வை ஷேக் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அந்த துஆவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்வார்கள், அல்லாஹ்வை மகிமைப்படுத்துவார்கள். இப்படி அந்த பெரும்பாலான துவாக்களில் அல்லாஹ்வை புகழ்வது, அல்லாஹ்வை மகிமைப்படுத்துவது போன்ற வார்த்தைகள் தான் வந்திருக்கிறது. அந்த தொழுகையை தவறாக தொழுதாரை தெரியாமல், அந்த அவசரமாக தொழுத அந்த சஹாபி, அந்த சஹாபியை பார்த்து ரசூல் அவர்கள் தொழுகை முறையை சொல்லிக் கொடுக்கும் பொழுதும் இந்த விஷயத்தை ரசூல் அவர்கள் பதிவு செய்கிறார். என்ன சொல்கிறார்? லா ததிம்மு ஸலாத்துன் லி அஹதின் மினன் நாசி ஹத்தா யுகப்பிர் வயஹ்மத் அல்லாஹ ஜல்ல வஅஸ் வயுஸ்னி அலைஹி வயக்ரா பிமா தயஸ்ஸர மினல் குர்ஆன். ஒருவர் அல்லாஹு அக்பர் தக்பீர் சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்து அல்லாஹ்வை பாராட்டி பிறகு குர்ஆனிலிருந்து இலகுவான வசனங்களை ஓதாமல் ஒருவருடைய தொழுகை நிறைவேறாது என்று அடுத்த ரசூல் அவர்கள் ருக்கு செய்வது, நிதானமாக சஜதா செய்வது, அந்த வழிமுறைகளை அந்த சஹாபிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். எனவே இங்கு பாருங்கள், தக்பீர் சொல்லி அல்லாஹ்வை புகழ்ந்து அடுத்துதான் ஹிராத் ஓதுவதை குறித்து ரசூல் அவர்கள் சொல்கிறார். சரி, இப்படி பல துவாக்கள் இது தொடர்பாக துஆவுல் இஸ்திஃப்தாஹ் என்கிற பெயரில் பல துவாக்கள் ஹதீஸிலே வந்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படிப்பார் என்று. அந்த துவாக்களை நாம் வரிசையாக பார்க்கலாம். இதை குறித்து ஒரு விஷயத்தை நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஷேக் அவர்கள் சொல்கிறார், ஃபகான யக்ரா தாரத்தன் பிஹாதிஹி வ தாரத்தன் பிஹாதிஹி தாரத்தன் பிஹாதா வ தாரத்தன் பிஹாதா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில சமயம் இந்த துவாவை, சில சமயம் அந்த துவாவை, சில சமயம் அந்த துவாவை என்று என்னென்ன துவாக்கள் வந்திருக்கிறதோ ஆதாரபூர்வமான ஹதீஸுகளில் அந்த துவாக்களை மாற்றி மாற்றி ரசூல் அவர்கள் படிப்பார்கள். எனவே சுன்னத் என்ன? துஆவுல் இஸ்திஃப்தாஹ் என்கிற பெயரிலே என்ன துவாக்கள், என்ன பிரார்த்தனைகள் ஹதீஸுகளில் வந்திருக்கிறதோ அதில் குறைந்தது ஒரு மூன்று நான்கு துவாக்களை நாம் மரணம் செய்து இன்ஷா அல்லாஹ் நாமும் என்ன செய்ய வேண்டும்? சில சமயம் என்ன செய்யுங்கள், ஒரு துவாவை படியுங்கள், அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய, இது படியுங்கள். சில சமயம் என்ன செய்யுங்கள், இன்னி வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃபன் வமா அன மினல் முஷ்ரிகீன் என்று அந்த துவாவை படியுங்கள்.
சில சமயம் சனா என்று சொல்வார்களே, சனா சுப்ஹானக என்று, சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக, அந்த துவாவை படியுங்கள். இப்படி ஆதாரபூர்வமான ஹதீஸுகளில் வந்திருக்கக்கூடிய துவாக்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? மாற்றி மாற்றி படித்துக் கொள்ள வேண்டும். ஒரே துவாவை காலம் ஃபுல்லாக ஓதுவதை விட எல்லா துவாவையும் கலந்து சில சமயம் இது சில சமயம் அது என்று படிப்பது சிறந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளை பார்க்கும் பொழுது இந்த கருத்துக்கு தான் வர முடியும். அதில் அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய என்று தொடங்கக்கூடிய இந்த பிரார்த்தனை தான் சனது ரீதியாக, சனது ரீதியாக என்று சொன்னால் அறிவிப்பாளர்கள் வரிசை ரீதியாக பார்க்கும் பொழுது மிக ஆதாரபூர்வமான பிரார்த்தனை, நம்பகமான மிக பிரபலமான மக்களால் அறிவிக்கப்பட்ட பிரார்த்தனை. அந்த பிரார்த்தனையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப். யா அல்லாஹ், எப்படி மஷ்ரிக் மக்ரிப் மேற்கு கிழக்குக்கு மத்தியிலே நீ இடைவேளியை ஏற்படுத்தி இருக்கிறாயோ தூரத்தை, அது போன்ற தூரத்தை எனக்கும் என்னுடைய பாவங்களுக்கு மத்தியிலும் ஏற்படுத்துவாயாக. அல்லாஹும்ம நக்கினி மின் ஹதாயாய கமா யுனக்க ஸௌபுல் அப்யது மினத் தனஸ். எப்படி வெள்ளை நிற ஆடை அழுக்கை விட்டு புழுதியை விட்டு அது சுத்தம் செய்யப்படுகிறதோ, கழுவி விட்டால் அது சுத்தமாகி விடுமோ, அதுபோன்று யா அல்லாஹ் என்னை என்னுடைய பாவங்களை விட்டு சுத்தப்படுத்துவாயாக. அல்லாஹும்ம அக்ஸில்னி மின் ஹதாயாய பில் மாஇ வஸ்ஸல்ஜி வல் பர்த். யா அல்லாஹ், தண்ணீரை கொண்டு பனிக்கல் கொண்டு என்னுடைய பாவங்களை கழுவி விடுவாயாக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரார்த்தனையில் பாவ மன்னிப்பை பலவிதமாக தேடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள், இருந்தாலும் ரசூல் அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்வார்கள், அதிகமாக பாவ மன்னிப்பு தேடுவார்கள், பாவங்கள் செய்ய மாட்டார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் ஏதாவது நடந்தாலும் அதை அல்லாஹ் ஏற்கனவே மன்னித்து விட்டான் ரசூலுக்கு. இருந்தாலும் பாருங்கள், அதிகமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள். மிக முக்கியமாக மற்ற ரசூலுடைய உம்மத்தியாக இருக்கக்கூடிய நமக்கு அந்த துவாவில் ஒரு பயிற்சி உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக அந்த துவாக்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். இப்படியெல்லாம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் பாவம் செய்யக்கூடிய நாம் என்று ரசூல் அவர்கள் தன்னுடைய உம்மத்துக்கு பயிற்சியை வழங்குகிறார். எனவே இது ஒரு துவா. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே மற்ற பிரார்த்தனைகளை நாம் பார்ப்போம். இப்போது நாம் சொன்ன இந்த துவாவானது சனது ரீதியாக அறிவிப்பாளர் தொடர் அடிப்படையில் பார்த்தால் மிக ஆதாரபூர்வமான துவா. பல சஹாபாக்கள் இந்த துவாவை அறிவித்திருக்கிறார்கள். எனவே இப்படி ஏதாவது ஒரு துவாவை கொண்டுதான் தொழுகையை ஆரம்பிப்பது சிறந்தது, சுன்னத் முஸ்தஹப் என்று பெரும்பாலான அறிஞர்கள் சொல்கிறார்கள். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் மட்டும்தான் அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டிய பிறகு நேரடியாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹிராத்து தான் தொடங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். பிரபலமான இமாம்களில் இமாம் மாலிக் மட்டும்தான் ஆரம்ப துவா அப்படிலாம் கிடையாது, நேரடியாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஆரம்ப துவா படிப்பதை குறித்து அவர்கள் பேசவில்லை. இமாம் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் இந்த இடத்தில் சொல்கிறார், இமாம் மாலிக் அவர்களுக்கு அந்த ஹதீஸ் சேராமல் இருந்திருக்கலாம். ஆரம்பத்தில் ரசூல் அவர்கள் துவா படிப்பார் என்கிற அந்த ஹதீஸுகள் தெரியாமல் போயிருக்கலாம். அப்படி அந்த ஹதீஸ் கிடைத்திருந்தாலும் அதை சொல்லாமல் நேரடியாக சூரத்துல் ஃபாத்திஹா ஓத வேண்டும் என்று அவர்கள் சட்டம் சொல்லும் பொழுது வேறு ஏதாவது ஒரு காரணம் அவர்கள் கிடைத்த அந்த ஹதீஸ் பலவீனமான ஹதீஸாக கிடைத்திருக்கலாம். உதாரணத்திற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் இமாம் மாலிக் அவர்களிடம். எனவேதான் அவர்கள் அந்த துவாவை படித்து அடுத்து சூரத்துல் ஃபாத்திஹா தொடங்க வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் இப்போது அந்த இமாம் மாலிக் அவர்களுடைய மத்ஹபை சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் மாலிகி என்று சொல்வார்கள், ஹனஃபி, ஷாஃபி, அப்படி மாலிகி, அந்த மாலிகி மத்ஹபை சார்ந்த பெரும்பாலான மக்கள் மேற்கு நாடுகளிலே, மேற்கத்திய நாடுகள், உதாரணத்திற்கு யூரோப் பகுதிகளிலே, அந்த காலத்தில் அந்த யூரோப் பகுதிகளில், இந்த காலத்திலும் ஆப்பிரிக்கா கண்டத்தின் அந்த மேற்கு பகுதியில் உள்ள நாடுகளில் மாலிகி மதபை சார்ந்தவர்கள் அதிகமாக இருப்பார்கள். எனவே அவர்கள் ஆரம்ப துவாவை படிப்பதில்லை பல பேர். அதற்காக இமாம் அல்பானி சொல்கிறார், இமாம் மாலிக் அவர்களுக்கு ஹதீஸ் சேராமல் இருந்திருக்கலாம், ஹதீஸ் சேர்ந்த பிறகும் அது பலவீனமான ஹதீஸாக அவர்கள் அதை பார்த்திருக்கலாம், எனவேதான் அவர்கள் அதை ஓத வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆனால் மாலிக்கியே, இமாம் மாலிக்குடைய மதவை சார்ந்தவனே, உனக்கு தான் ஆதாரபூர்வமான ஹதீஸுகள் எக்கச்சக்கமான ஹதீஸுகள் கிடைத்திருக்கிறதே, இது கிடைத்த பிறகும் அந்த சுன்னத்தை நீ அமல்படுத்தாமல் இமாம் மாலிக் சொன்ன கருத்தை அடிப்படையாக வைத்து அதை நீ ஓதாமல் வாழ்நாள் முழுவதும் அந்த துவாவை நீ புறக்கணித்தால் நீ என்ன எக்ஸ்கியூஸ், நீ என்ன காரணம் அல்லாஹ்விடத்தில் சொல்லப் போகிறாய் என்று இமாம் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் இங்கு அந்த மத்ஹப் மத்ஹப் என்கிற அந்த வெறியை விட்டுவிட்டு ஹதீஸ் பிரகாரம் அமல் செய்ய வாருங்கள் என்று இமாம் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் அழைக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆதாரபூர்வமான ஹதீஸுகளை படித்து அதில் வந்த விஷயங்களை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப தன்னுடைய கொள்கை, தன்னுடைய இபாதத்துகள், தன்னுடைய நடைமுறை வாழ்க்கைகளை, வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை அமைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.